எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னா New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது சீரியஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் பற்றி முழுசாக என்னென்ன விவரங்கள்ன்ட்டு முழுசாக பார்க்கலாம். New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பற்றின உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. நாலுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் பெயிண்ட் டச்சு கிடையாதுங்க. நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு லைட்டாக தாங்க சேர் ஓடி இருக்குது. சிங்கிள் கிளச்சு ஆயில் பிரேக்கு வண்டிங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஃப்ரண்டில் பம்பரு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷனுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.